ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கீங்களா? நம்ம பெருசாக கற்றுக்கிட்ட சில விஷயங்கள் சின்ன வயசுலேயே நமக்கு தெரிஞ்சிருந்தா, யாராவது சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு தோணும். ஏன் இதை யாருமே நமக்கு சொல்லிக் கொடுக்கல அப்படின்னு தோணும். அப்புறம் தான் நமக்கு ஒரு விஷயம் தெரியும், ஒருவேளை யாருக்குமே இது தெரியாமல் இருந்திருக்குமோ அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த விஷயம் மட்டும் சின்ன வயசுலே நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய மனநிலையே வேறு மாதிரி இருந்திருக்கும். இந்த ஒரு ரகசியம் தெரியாததுனால நம்மக்கிட்ட ஏதோ ஒரு பெரிய குறை இருக்கிற மாதிரி, அந்த குறையை நீக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் நம்ம பண்ணியிருப்போம். ஸோ அந்த ரகசியம் அட்லீஸ்ட் இனிமேல்ட்டு யாரோ குழந்தைக்கு இது கிடைக்கிது அப்படின்னா ரொம்ப லக்கியாக இருப்பாங்க. அது உங்கள் வீட்டு குழந்தையாகவும் இருக்கலாம், உங்கள் வீட்டு குழந்தைங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு ஷேர் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை. என்ன அப்படின்னா, சின்ன வயசில் வந்து ஜென்ரலாக குழந்தைங்க ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் கான்ஃபிடெண்ட்டாக இருப்பாங்க. எல்கேஜி, யூகேஜி ஓரளவுக்கு அந்த விவரம் தெரிகிற வரைக்கும் கான்ஃபிடெண்ட்டாக இருப்பாங்க. விவரம் தெரிந்த பிறகு சில குழந்தைங்க கான்ஃபிடெண்ட்டாக இருப்பாங்க. சில குழந்தைங்களுடைய கான்ஃபிடென்ட்டை கஷ்டப்பட்டு அப்பா அம்மா உடைப்பாங்க, அல்லது டீச்சர்ஸ் உடைப்பாங்க. அது எப்படின்னா, பாரு பக்கத்து வீட்டு பையன் எவ்வளோ நல்லா படிக்கிறான் பாரு, எவ்வளோ குட் பாயாக இருக்கிறான் பாரு, நீ ஏன் இப்படி இருக்கிற, இந்த மாதிரி சொல்லலாம். ஸோ அதை படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது கரெக்டாக கூட இருக்கலாம். ஆனால் இது எல்லா விஷயத்துக்குமே போக ஆரம்பிச்சிடும். இது ஒரு லெவலுக்கு மேலே போய் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த குழந்தையே கம்பேர் பண்ணுற ஒரு நிலை வரும். மற்றவர்கள் கம்பேர் பண்ணும்போது அந்த குழந்தை வந்து பெருசாக எடுத்துக்காது சின்ன வயசில். இல்லையா, பாரு அவன் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறான், அவன் நல்லா படிக்கிறான், நீ ஒழுங்காக படிக்கிறியான்ட்டு வாத்தியார் அடிக்கிறதெல்லாம் பசங்க சீரியஸாக எடுத்துக்கிறாங்க. எடுத்திருந்தால் எல்லோரும் இல்லை சூப்பராக படிச்சிருப்பாங்க, அதை எடுத்துக்கிறது இல்லை. அப்போ பிரச்சனை எப்போ வருது அப்படின்னா, அந்த குழந்தையே தன்னை பிறரோட கம்பேர் பண்ணுற ஒரு சூழ்நிலை வரும்பொழுது தான் வருது. அது எந்த விஷயத்தில், அதாவது படிப்பில் இருந்தால் பரவாயில்ல, மற்ற விஷயங்களில் குறிப்பாக யார் அதிகமாக பாராட்டுறாங்களோ, எதற்காக அவங்கள பாராட்டுறாங்களோ அந்த குணம் நமக்கு இருக்கணும் அப்படின்னு அந்த குழந்தை நினைக்கும்போது பிரச்சனை வந்துடுது. ஸோ அது படிப்பு விஷயமாக இருக்கும்போது அது கூட பிரச்சனை தான். ஏன்னா ஒரு சில சமயம் அது ஒரு மாதிரி நிறைய சூசைட்லாம் கூட அதனால் பண்ணிக்குவாங்க, ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ அது சில இடங்கள் அந்த மாதிரி விபரீதமாக முடிஞ்சிருது. பட்டு நம்ம அதை பற்றி பேசலை, வேறு ஒரு விஷயம். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு காலேஜ் படிக்கிறாங்க அல்லது ஒரு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அந்த மாதிரி ஒரு வயது வரும் பொழுது ஃப்ரெண்ட்ஸுங்குள்ளே பேசிக்குவாங்க. யாராவது ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான், அவங்க கிளாஸில் ஒரு பையன், அந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கிறா, ஸ்கூலே அந்த பொண்ணு இவ்வளோ அழகாக இருக்கிறா அப்படின்ட்டு பசங்க எல்லாம் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு பொண்ணை ஒரு பையன் லவ் பண்ணுறான், அல்லது அந்த பொண்ணே இவனை லவ் பண்ணுறா அப்படின்னும் போது, மச்சான் அவனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்குடா ச்சே அப்படின்னு சொல்லும் பொழுது அதை அதை பேசுகிறாங்க இல்லையா, அந்த பேசுகிறவங்க மனதிலும் சரி, அல்லது சும்மா அந்த இடத்துல இருப்பாங்க ஒருத்தங்க, அவங்க காதில் விழும். அப்போ அவங்களுடைய மைண்டில் என்ன ஆகும்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு அழகான பொண்ணை நம்ம லவ் பண்ணாதான் கெத்து அப்படிங்கிற எண்ணம் வர ஆரம்பிக்கிறது. ஆக்சுவலாக இந்த குணம் அந்த வயசில் தான் நமக்கு வர ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த வயசில் தான் இந்த மாதிரி பேசவும் ஆரம்பிப்பாங்க. இதை வந்து சினிமாக்காரங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த ஹீரோ என்ட்ரி கொடுக்கும்போதெல்லாம் பாருங்களேன், அதை பார்க்கும்போது ச்சே இந்த மாதிரி நம்ம இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கணுன்ற லட்சியம் வச்சு தான் அந்த சீனே எடுப்பாங்க. ஸோ அந்த வயசில் அப்படியே ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இன்னும் போக போக தனக்காக மார்க் வாங்குறது ஒரு லட்சியத்தோடு படிக்கிறது நல்ல விஷயம். ஆனால் அப்படி மார்க் வாங்கிறதுனால தான் மற்றவங்க பாராட்டுறாங்க, அந்த பாராட்டை பெறுவதற்காக நான் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும்போது அது பிரச்சனையாயிடும். ஆக்சுவலாக குத்துச்சண்டை வீரர் மைக் டைசன் வந்து அந்த மாதிரி சின்ன வயசில் அவர் அவரை பாராட்டுறதுக்கோ ஊக்குவிக்கிறதுக்கோ யாருமே கிடையாது. ஒரு கிரிமினலாகவே இருக்கார், பல தடவை ஜெயிலுக்கு போயிருக்கிறார். அப்போ ஜெயிலில் யாரோ ஒருத்தர் இவரை பார்த்து ஒரு பாக்ஸிங்க்கு ட்ரெயின் பண்ணணுன்ற எண்ணம் வச்சு அவரை பக்குவப்படுத்துகிறாங்க. அப்போ என்னென்னா, இவர் மேலே அவர் நம்பிக்கை வைக்கிறது இவருக்கு பிடிச்சிருச்சு. ஸோ அப்போ அவரை சந்தோஷப்படுத்துறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்ட்டு வெறித்தனமாக சண்டை போட்டு பெரிய இலக்கையெல்லாம் அடைஞ்சார். ஆனால் ஒரு டைமில் வந்து அவர் இறந்துட்டார். அந்த கைடு, இவரை கைட் பண்ணவர்.
அந்த குரு இறந்த உடனே இவருக்கு ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகி நிறைய தவறான விஷயங்களுக்கெல்லாம் போக ஆரம்பித்தார். ஸோ மற்றவர்கள் நம்மை பாராட்டணும் அப்படிங்கிறதுடைய விபரீத விளைவுகளில் இது ஒரு ஆஸ்பெக்டு தான். இது இல்லாமல் பல விஷயங்கள் நடக்கும். ஸோ இதே குணம் திருமணமான பிறகு கணவனோ அல்லது மனைவியோ மற்றவர்களை உயர்த்தி பேசுகிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு சுர்ருன்னு ஏற ஆரம்பிக்கும். அது எப்படி நீ அவளை புகழ்ந்து பேச முடியும், அவள் அழகாக இருக்கிறான்னு நீ எப்படி சொல்ல முடியும்? அதே மாதிரி பையனுமே. ஸோ அதாவது தன்னை புகழணும்னு எதிர்பார்த்தது ஒரு டைமுக்கு அப்புறம் என்னை தவிர நீ எவனையும் புகழக்கூடாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இட்டு போயிடும். ஸோ அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம், பணம் சம்பாதிக்கிறது இல்லையா? வேலை பார்த்துக்கிட்டே இருப்போம். அதில் ஒருத்தன் வெளிநாட்டுக்கு போயிட்டான். ச்சே சூப்பரா ஸ்டேட்ஸில் போய் செட்டில் ஆகிட்டான். அவனை அதை கேட்கும்போது ஓ அப்போ அப்படி இருக்கிறது தான் சூப்பர் பிள்ளை இருக்குது அப்படிங்கிற எண்ணம் வர்றது. அப்படி இல்லையா, ஒருத்தன் பேர் சாதாரணமாக இருந்தான், இப்போ பாடுறா கெத்து, எவ்வளோ சம்பாதிக்கிறான், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான் ஒரு பிஸ்னஸ் பண்ணி. அப்போ இவனுடைய மைண்ட் ஓகே அப்போ பிஸ்னஸ் பண்ணால் நம்மளும் சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு வேலை மின்னுக்கிட்டு நல்லா தான் சம்பாதிச்சிட்ருப்பான். பட் அவனை வந்து மற்றவங்க புகழ்ந்துட்டாங்க இல்லை, இவனுக்கு தேவைக்கு அதிகமாகவே இவன் சம்பாதிப்பான், ஆனால் அது பிரச்சனை இல்லை. இன்னொருத்தவங்க புகழறாங்களே அவன் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான். அப்போ இவனுக்கு அதை பார்க்கும்போது நம்மக்கிட்ட அவ்வளவும் இருக்கிறதெல்லாம் அவனுக்கு தெரியல, அது என்கிட்ட இல்லையே, அவனை மாதிரி நான் இல்லையே அப்படின்னு அதை நோக்கி படையெடுக்க ஆரம்பிக்கிறான். ஸோ இப்போ இந்த வீக்னஸ் மனிதர்கள்கிட்ட இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒரு பெரிய பிஸ்னஸே டெவலப் ஆயிடுச்சு. மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் எதுக்கு? இலக்கை அடையணும், பயங்கரமாக அடையணும், பயங்கரமாக இலக்கு. அதாவது ஆல்ரெடி நல்லா தான் போயிட்டுருப்பான், இதெல்லாம் பத்தாது, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, உச்சத்தை தொடணும் நம்ம அப்படின்ட்டு அவனை பிடிச்சி தள்ளுறதுக்குன்ட்டு ஒரு ஃபீல்டு உருவாயிடுச்சு. மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ஸ், இந்த ஃபார்ம், அந்த அது பேர் என்ன, மேனிஃபெஸ்டேஷன், பவர் ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி ரகசியம், அப்படி இப்படின்ட்டு. ஸோ அதில் வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, பணக்காரனை மாதிரியே இருந்தால் நீங்கள் பணக்காரன் ஆகிடுவீங்க. பாருங்கள், பணக்கார இதோ இப்போ சமீபமாக ஒருத்தர் பேசியிருந்தார், தேட்டருக்கு போங்க, நல்ல காஸ்ட்லியான தேட்டர், நல்ல மாலுக்கு போங்க, அப்போ தான் நீங்கள் பணக்காரன் ஆக முடியும் அப்படின்ட்டு. அங்கே ஒரு வைப்ரேஷன் இருக்கும், அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு குஷியை கொடுக்கும் அப்படின்ட்டு சம்பாதிக்கிறதுக்கு போகாமல் சினிமாவுக்கு போக சொல்கிறாரு. ஸோ ஏன்னா அந்த பாசிட்டிவான எண்ணங்கள் வந்து பிடிச்சி இழுக்குமா. சரி, ஓகே. அடுத்தது அந்த மாதிரி இருக்கிறதாகவே நினைங்க, பணக்கார மாதிரியே வாழுங்க, ஹோட்டலுக்கு போங்க, நல்ல டிப்ஸ் கொடுங்க, சும்மா ஏழை மாதிரி இருக்காதீங்க. ஸோ அந்த மனநிலை வந்துச்சுன்னா தானாகவே உங்களை தேடி பணம் ஈர்க்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மக்களுக்கு ரொம்ப பிடிச்சும் இருக்குது.
பவர் ஆஃப் அட்ராக்ஷன்றது உண்மை தான். பட் இவங்க சொல்கிறது பவர் ஆஃப் அட்ராக்ஷனே கிடையாது. நீங்கள் நிறைய பிரபலங்கள் வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரங்கெல்லாம் வந்து சில சமயம் பேட்டி கொடுப்பாங்களே, அவங்க வீட்டில் அந்த பிரபலம் இறந்துட்டாங்க அந்த மாதிரி நேரத்தில். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நாம் கவனிக்க முடியும். ச்சே, அந்த அம்மா ரொம்ப தங்கமானவங்கப்பா, எவ்வளோ அன்பாக பார்த்துக்குவாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை நீங்கள் ஒரு middle class, lower middle class இவங்க வீட்டில் வேலை செய்கிறாங்க இல்லையா, அந்த வேலைக்காரங்க கிட்ட கேட்க முடியாது. அவங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. என்ன இது லேட்டாக வந்திருக்கிற, என்ன பண்ணியிருக்கிற, இப்படி இப்படின்னு டார்ச்சர் தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பணக்காரங்க கிட்ட அந்த குணமே வந்து ஒரு நல்லா இருக்கும். அவங்க மற்றவர்களை, அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களை ட்ரீட் பண்ணுறது அவ்வளோ அன்பாக ட்ரீட் பண்ணுவாங்க பெரும்பான்மையானவர்கள். அதில் அங்கொன்று இங்கொன்று எக்ஸெப்ஷன் இருக்கலாம். ஸோ அவர்கள் பணக்கார குடும்பத்தில் பிறந்ததுக்கோ அல்லது அவர்களை தேடி பணம் வந்ததுக்கோ அந்த குணம் ஒரு முக்கியமான காரணம். அந்த பணத்தை ஈர்த்தது இந்த தெய்வீக குணங்கள் தானே தவிர பணக்காரனாகணும் பணக்காரன் ஆகணும் அல்லது ஊதாரித்தனமாக செலவு பண்ணணும் அந்த குணம் கிடையாது. ஸோ அதில் இந்த இந்த தெய்வீக குணங்களில் நம்பர் ஒன் தெய்வீக குணம் ஒன்று இருக்குது. அது இருந்துச்சுன்னா எல்லாமே உங்களை தேடி வரும். இதை வந்து யாரோ ஒரு வெளிநாட்டுக்காரர் யூடியூபர் பேசும்போது இதை சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, நீ வந்து உலகத்திலேயே ரொம்ப அழகான பொண்ணை டேட்டிங் பண்ணணும் அப்படின்னா அந்த பெண்ணை இழப்பதற்கு நீ முதல்ல தயாராக இருக்கணும். அப்போ தான் உனக்கு அந்த மாதிரி அழகான பெண் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய ரகசியம் இது. அப்போ இழப்பதற்கு தயாராக இருக்கணும்னா என்ன அர்த்தம்? அதன் மீது பற்றே இல்லைன்னு அர்த்தம் இல்லையா? அது ஒரு பெரிய லட்சியமாகவே இல்லைன்னு அர்த்தம். அப்படி இருந்தால் உங்களை தேடி அழகான பெண் வருவாங்க அப்படின்னு அர்த்தம். அதே தான் பணத்துக்குமே. நீங்கள் நல்ல பெரிய பணக்காரன், சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ்மேன்லாம் பாருங்களா, அவங்க வந்து பயங்கர பணம் சம்பாதிக்கணுன்றது லட்சியமாக அவங்களுக்கு இருக்காது. பயங்கர குவாலிட்டியாக அந்த பொருளை மக்களுக்கு கொடுக்கணும், முடிந்த அளவுக்கு கம்மியான ரேட்டில் கொடுக்கணும். ஸோ அப்போ என்னென்னா சர்வீஸ் பெஸ்ட் பெஸ்ட்டு சர்வீஸ் பண்ணணும், இதுதான் அவங்களுடைய லட்சியமாக இருக்கும். அது பின்னாடி செகண்டரியாக அவங்கள தேடி காசு வரும். ஸோ அந்த குவாலிட்டியில் தான் அவங்களுடைய கவனம் இருக்கும், சர்வீஸோடைய குவாலிட்டி. ஸோ குவாலிட்டி பக்காவாக இருந்தால் தானாகவே குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகும். தானாகவே கஸ்டமர்கள் வந்து அப்படியே தேனி கூட்டம் மாதிரி அவங்கள மொய்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கலாம், நிறைய பெரிய பெரிய இப்போ கார்ப்பரேட் நிறுவனம்னு அதுக்கு பேர் சொல்கிறாங்க இல்லையா, பெரிய பெரிய மாலு, இவங்க இவங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக பக்கத்தில் பெட்டி கடையில் இருக்கிறத விட அங்கே ரேட்டு கம்மியாக இருக்கும், தரமாகவும் இருக்கும். நிறைய இருக்குது அந்த மாதிரி. ஸோ நிறைய டோர் டெலிவரி நேஷ்னல் லெவலில் நிறைய கம்பெனி இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? நீங்கள் கால் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே வீட்டுக்கு வந்துடும். நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போயிட்டு வர்றதுக்கே அதிக நேரம் ஆகும், டக்குன்னு வருது. இன்னும் கேட்டிங்கன்னா அந்த கடையில் நீங்கள் போய் அதை சொல்லி எடுத்து கொடுத்து வர்றதுக்குள்ளே இங்கே வீட்டுக்கே வந்துடுது. அப்போ இவங்களுடைய லட்சியம் இன்னும் என்னென்னா ரேட்டுமே வந்து அது சில பொருட்கள் கடையில் இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும், சிலது கம்மியாக இருக்கும். பட் ஆவரேஜாக பார்த்தா எல்லாமே சமமாக கூட இருக்கும். சில சமயம் க டிஸ்கவுண்ட்லாம் வேறு கொடுப்பாங்க. அப்போ அவங்களுடைய லட்சியம் அங்கே என்னவாக இருக்குதுன்னா கஸ்டமரை வெயிட் பண்ண வைக்கக்கூடாது அப்படிங்கிற பெஸ்ட் சர்வீஸ் கொடுக்கறதுல தான் இருக்குதே தவிர இவங்கக்கிட்ட இருந்து காசு அபகரிக்கணுன்றதுல கிடையாது. சில ஊர்லலாம் சந்தை போடுவாங்க. போனீங்கன்னா கம்முன்னு நிற்கும்போது இப்போ சப்போஸ் மாம்பழம் சீசன் இல்லையா இது, நீங்கள் இப்போ அப்படி போகிறீங்கன்னா வாங்க சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு ரேட்டு கூட கம்மியாக இருக்கும். நீங்கள் ஒரு நூறுரூபா கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாம்பழம் ஒரு அறுபது ரூபான்னு வச்சுக்கோங்க, அல்லது ஐம்பது ரூபான்னு வச்சுக்கோங்க. ஒரு கிலோ கேட்குறீங்க, அவங்க இன்னொரு கிலோ போட்டுறவா அப்படின்னு அந்த அவங்க கேட்கல சரி அப்படின்னு தோணும். இது ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜின்னு நினச்சி நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அடுத்த ஜென்மத்துக்கும் அந்த சைடு நீங்கள் திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. அந்த மாம்பழம் நல்லாவும் இல்லைன்னு வச்சுக்கலாம், ஒரு வேளை நல்லா இருந்தால் கூட அடுத்த தடவை நீங்கள் போவீங்க. ஆனால் நல்லாவும் இல்லை, அந்த நேரம் அவன் உங்களை ஏமாற்றி சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கிறான் அப்படின்னா அந்த நேரம் நீங்கள் ஏமாந்துடுவீங்க. அதுக்கப்புறம் அவனை மறக்கவே மாட்டீங்க, அந்த பக்கம் போகவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணுறீங்க. வாய்ப்பு கிடைச்சா உங்கள் சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்தில் வந்தாலும் நீங்கள் சொல்லுவீங்க அங்கே போகாதீங்கன்ட்டு. அதே மாதிரி நல்ல சர்வீஸ் பண்ணுறாங்களே இந்த பெரிய பெரிய கம்பெனி, டோர் சர்வீஸ், காய்கறி பழங்கள் எல்லாமே வருது இப்போ வீட்டுக்கே. பக்காவாக இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் மற்றவர்கள்கிட்ட சொல்லுங்கள், எதுக்கு போய் வாங்கிட்டு இருக்கிறீங்க, ஃபோன் பண்ணிங்கன்னா டக்குன்னு வந்துடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது குவாலிட்டி அப்படின்னு சொல்ல ஆரம்பிப்பீங்க. ஸோ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இது ஒரு கார்ப்பரேட்டு இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்கன்றதையெல்லாம் மீறி அவனால் எப்படி வந்து ஷைன் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா டக்குன்னு டெலிவரி பண்ணுறதுனால தான்.
ஆனால் நீங்கள் பக்கத்து கடைக்கு போய் அரை மணி நேரம் வெயிட் பண்ணி நிற்க வச்சு நடக்கும் நிறைய இடங்கள்ல. நீங்கள் சும்மா ஒரு பால் பேக்கெட்டு வாங்க போவீங்க, அதுக்கு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுறதா இருக்கும். இங்கே பேசுவாங்க, அங்கே பேசுவாங்க, இவங்க இருங்க கொஞ்ச நேரம் இருங்கன்னுவாங்க. இது உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகுறது அப்போ தெரியாது. இன்றைக்கி வந்து நிறைய அந்த சின்ன சின்ன கடைகள் காணாமல் போனதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம், இதை இதை கண்டுக்காமல் விட்டதுக்கு. ஆனால் இப்போவும் லோக்கல் கடை இருக்குது இல்லையா, அவங்க அதுக்கு காரணம் வந்து இதில் இப்போ அவங்க கவனம் கொடுப்பவர்களாக இருப்பாங்க. ஸோ இதில் ஆச்சரியம் என்னென்னா, நீங்கள் கடைக்கு போனாலே சில்லறை இல்லை சில்லறை இல்லைன்னுவாங்க. ஆனால் டோர் டெலிவரி பண்ணோம் அவங்க சில்லறையோடையே வந்துடுறாங்க. நீங்கள் ரவுண்டாக கொடுங்க, ஒரு அறநூறுபாய்க்கு வாங்குறீங்கன்னா ஒரு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பதுக்குன்னு வச்சுங்களேன், நீங்கள் ஆயிரரூபா கொடுப்பீங்கன்ற கெஸ்ஸில் அவனே நானூற்றி ஒரு ரூபாவோட வரான். இது எவ்வளோ பெரிய ஆச்சரியம். ஸோ இங்கே முக்கியமான விஷயம் லாபம் கிடையாது, அவங்களுக்கு பெஸ்ட் சர்வீஸை கொடுக்கணுன்றது தான் இங்கே முக்கியமான விஷயம். அப்போ அந்த அந்த லாபத்தின் மீது அவங்களுக்கு எந்த பற்றும் இல்லைன்னா தானாகவே அவங்களை தேடி வரும். ஆனால் லாபத்தின் மீது பற்று இருந்தால் அவங்க பிஸ்னஸ் பண்ணுற விதம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு முக்கியமான காரணம் பணக்காரங்கக்கிட்டேயே பணம் சேர்ந்துட்டு இருக்கிறதுக்கு. ஆனால் ஏழையாக இருக்கிறவன் கொஞ்சம் அப்படியே பணக்காரன் ஆகணும், ஒரு பிஸ்னஸ்க்கு போகிறான், பார்க்குறான், சரி ஒரு ரூபா இதை எக்ஸ்ட்ராவாக ஏற்றி வச்சோன்னா எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படி ஆசை வைக்கிறான், முடிஞ்சு போச்சு. ஸோ இங்கே பணம், பொண்ணு, பெண்ணு, புகழ் இது எல்லாமே நீங்கள் தேடி போனீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களால் பிடிக்க முடியாது. நாய் வால் மாதிரி நீங்கள் அதை கண்டுக்காமல் போயிட்டே இருந்தால் வால் மாதிரி பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதன் மீது உங்களுக்கு பற்று வருது, பணம், பெண்ணு, புகழ் எதுவாக இருந்தாலும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் அடிமையாகி அனைத்தையும் இழந்துடுவீங்க. ஆனால் அதுக்கு நான் அடிமையாக மாட்டேன், பற்றற்று இருப்பேன் அப்படின்ற உணர்வில் இருந்தால் அது உங்களுக்கு அடிமையாகி நீங்கள் நினைத்ததை செய்து கொடுக்கும். ஸோ எதன் மீதும் பற்று இல்லாதவனை நோக்கி தான் எல்லாமே வரும் அப்படின்னு சின்ன வயசுலேயே தெரிஞ்சிருந்தா, மச்சான் அவன் பின்னாடி அந்த பொண்ணு வந்திருக்குது, அவன் கொடுத்து வச்சவன் அப்படின்னு மற்றவங்க சொல்லும்போது உங்களுக்கு சிரிப்பு தான் வரும். அதை நினைத்து நீங்கள் ஏங்க மாட்டீங்க, அதே மாதிரி பிஹேவ் பண்ண முயற்சி செய்ய மாட்டீங்க. ஸோ அதே மாதிரி பணம் பார் மச்சான் அவன் போய் ஸ்டேட்ஸுக்கு போயிட்டான், பிஸ்னஸ் பண்ணான், இது பண்ணான், அது பண்ணான், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. நீங்கள் திருப்தியாக இருப்பீங்க. நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அதை பர்ஃபெக்டாக செய்யணும், மற்றவர்களுக்கு நன்மை கொடுக்குற மாதிரி செய்யணும், சர்வீஸ் மைண்டடில் அவன் பாராட்டணுன்றதுக்காக கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அது தானாகவே உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். ஆனால் உங்களுடைய குணத்தில் எப்போ பேராசை வந்துச்சோ, பேராசை பெரு நஷ்டம்னு சும்மா சொல்லலை பெரியவங்க, உண்மை அது.
ஸோ இதை சமீபமாக பிரம்மகுமாரிகள் மூலமாக கடவுள் சொல்கிற அந்த ஞான முரளின்னு சொல்லுவாங்க. அதில் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, அநேக விதமான மனிதர்கள் வைபவம் அநேக விதமான பொருட்களின் தொடர்பில் வந்தாலும் ஆன்மீக உணர்வு மற்றும் பற்றற்ற உணர்வை தாரணை செய்யுங்கள். இந்த வைபவம் மற்றும் பொருட்கள் வைபவம் மற்றும் பொருட்கள் பற்றற்றவர்களுக்கு முன்பாக பணிப்பெண்ணாக இருக்கும் ஒரு வேலைக்காரியாக உங்களுக்கு பணிவிடை செய்யும். மற்றும் பற்று இருக்கிறவங்களுக்கு இது காந்தம் போல அவங்கள சிக்க வச்சிடும் அப்படின்னு சொல்றார். ஸோ பற்றற்று இருக்கிறது தான் இங்கே சீக்ரெட்டு. ஒன்றும் இல்லை, இப்போ யூடியூபர்ஸ் இப்போ ஃபேமஸாக மதன் கௌரி இருக்கிறார் இல்லையா? ஸோ அவரே சொன்னது, எங்கள் வீட்டில் டிவி கிடையாது அப்படின்னு. இத்தனைக்கும் அவர் உலக நடப்புகள் தான் பேசிகிட்டு இருக்கிறார், ஆனால் டிவி கிடையாது. அப்போ என்னென்னா, எதை பற்றி அவர் பேசணும்னு நினைக்கிறாரோ அதை மட்டுமே அவர் பார்க்குறார். டிவி அப்படி கிடையாது, அதில் என்ன போடுதோ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இடியட் பாக்ஸ் அப்படின்வாங்க. இன்டர்நெட்டுமே அப்படி தான். ஆனால் நீங்கள் ரீல்ஸ் அந்த மாதிரி போய் சிக்கிக்கிட்டீங்கன்னா, ஸோ அப்படி சிக்கிறவங்க ஃபேமஸான யூடியூபராக இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க டெய்லியும் ஒரு வீடியோ அல்லது ரெண்டு மூணெல்லாம் போடுறாங்கன்னா அந்த மாதிரி விஷயத்தில் அவங்க சிக்கினாங்கன்னா அவங்களால போடவும் முடியாது. ஸோ இர்ஃபான்ஸ் வியூ இன்றைக்கி ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறார் அப்படின்னா, நான் ஆரம்பத்தில் அவருடைய வீடியோவில் பார்த்துருக்குறேன் நடுவில். அப்போ பார்த்தீங்கன்னா, ஐயோ டைம் ஆயிடுச்சு, இன்றைக்கி ஒரு வீடியோ போடணும், எடிட் பண்ணணும், டைம் ஆயிடுச்சு, இந்த டைமுக்குள்ளே நான் போடணும்னு டார்கெட் வச்சுருந்தேன். ஸோ அந்த கமிட்மெண்ட். ஸோ இப்படியெல்லாம் பண்ணுறவர் கண்டிப்பாக டிவியில் பார்த்தெல்லாம் மயங்கிட்டு இருக்க மாட்டார். ஸோ அப்போ அந்த மயக்கத்துலேருந்து வெளியில் வர்றது தான் அவருக்கு வந்து ஒரு இலக்கை நோக்கி தள்ளுது. ஆனால் வெளி உலக விஷயத்தில் மயங்கிட்டீங்க, எதன் மீது பற்று வச்சாலும் மாட்டிக்குவீங்க. பற்றற்றவருக்கு அனைத்தும் உங்களை தேடி வரும். பற்று இருந்துச்சுன்னா இருக்கிறதும் உங்களை விட்டு போயிடும். ஆக்சுவலாக இப்போ வந்து எல்லைக்குட்பட்ட விஷயத்தை தான் நம்ம பார்த்தோம். எல்லைக்கு அப்பாற்பட்ட விஷயம் ஒன்று இருக்குது, சொர்க்கம் நரகம்னு சொல்கிறேன் இல்லையா? ஆக்சுவலாக இந்த பூமி ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரம். இதில் முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகம். சொர்க்கத்தில் இருந்த நாம தான் இப்போ நரகத்தில் வந்திருக்கிறோம். ஏன் தெரியுமா? இந்த பற்று வந்ததுனால. இப்போ இந்த ப இந்த கலியுகத்தில் உள்ள அனைத்தின் மீது உள்ள பற்றை நீக்குங்க. ஆல்ரெடி எல்லாத்தையும் இழந்துட்டோம். சொர்க்கத்தில் தங்க செங்கல்களால் தங்க செங்கலால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருந்தோம். இப்போ அப்படியா இருக்கிறோம்? இல்லை இல்லையா? தங்க ரேட்டு எங்கேயோ போயிடுச்சு. ஸோ அப்போ இப்போ மீண்டும் சொர்க்கம் வரப்போகுது. அங்கே போகிறதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன தெரியுமா? எதன் மீதும் உங்களுக்கு பற்று இருக்கக்கூடாது. அப்படி இல்லாதனால தான் உங்களுக்கு அங்கே கிடைக்குது. அங்கே அவ்வளோ அழகாக ஆண்களும் பெண்களும் இருப்பாங்க, காமம் இருக்காது. அவ்வளவு செல்வம் இருக்கும், எதன் மீதும் பற்று இருக்காது.
போட்டி பொறாமை எதுவுமே இருக்காது. அன்பு, அமைதி, ஆனந்தம் இது மட்டும்தான் உங்களுடைய கண்களில், வார்த்தையில், மனசில் இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் இப்போ மாறணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கடவுள் சொல்கிறாரு, என் ஒருவனின் நினைவில் இருங்க. நம்மளுடைய உயிர் இங்கே புருவமத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்குது, அதனால தான் அங்கே போட்டு வைக்கிறோம். அந்த ஆத்மா தான் நான், உயிரை தான் ஆத்மான்றோம். அந்த ஆத்மா தான் நான் புரிஞ்சுக்கிட்டு ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மா, அவரை தான் அல்லா பரமபிதான் மற்ற மதத்தில் சொல்கிறோம். கடவுள் ஒருத்தர் தான். ஸோ அவரையே நினைக்க நினைக்க ஒரு ஆனந்தம் வரும். அந்த ஆனந்தத்தில் வெளி உலக கவர்ச்சியில் இருந்தாலும் உங்கள் புத்தி விலகும், அனைத்தின் மீதுள்ள பற்று விலகும். அப்படி பற்று வைக்கணும்னா இறைவன் மீது மட்டும் பற்று வைங்க, அவர் மட்டும்தான் அழிவற்றவர். அவர் மீது பற்று வைப்பதினால் உலகமே உங்களுக்கு அடிமையாகுது. அதாவது சொர்க்கத்திற்கு நீங்கள் வந்துடுறீங்க. ஸோ பற்றினால் இழந்த சொர்க்கத்தை பற்றி வெல்வதன் மூலம் மீண்டும் உங்களால் அடைய முடியும் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஸோ சொர்க்கமாக இருந்தாலும் சரி, நரகமாக இருந்தாலும் சரி, விதி ஒன்று தான். அந்த விதியை இறுதியில் இறைவன் கற்றுக் கொடுக்கிறார். இந்த விதியின் மூலமாக இந்த உலகியல் வாழ்க்கைக்கு தேவையானதும் உங்களை தேடி வரும். இப்போ இந்த ஜென்மத்திலேயே இது இல்லாமல் அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு தேவையான அத்தனையும் நிரம்பிய சொர்க்கமே உங்கள் காலடியில் வருது. ஸோ இந்த ரகசியம் தெரிந்தால் எதன் மீதும் பற்று வைக்க மாட்டீங்க. பற்று இல்லாமல் இருக்கிறது தான் கெத்து. ஆக்சுவலாக நிறைய அப்துல் கலாம், நிறைய சிஎம், பிரதமர்லாம் நிறைய பேர் திருமணம் ஆகாதவர்களாகவே இருக்கிறாங்க. அல்லது திருமணம் ஆகியும் பிரிந்து இருப்பாங்க. ஸோ அந்த அந்த எல்லைக்குட்பட்ட அந்த குடும்ப வாழ்க்கை அதிலிருந்து விலகி இருக்கும்போது என்ன ஆகுது, அந்த பற்று எல்லாத்துலேருந்தும் விலகிறாங்க. ஸோ அப்படி விலகி இருக்கிறதே அவங்க இந்த உலகத்துக்கு ஒரு காந்தம் மாதிரி அவங்க இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி குடும்பத்தில் சிக்கிக்கிட்டு இருக்கும்போது இவங்க ஏதோ ஒரு காந்தத்தில் போய் ஈர்க்கப்படுறாங்க, கடைசியில் அனைத்தையும் இழந்துடுறாங்க. அப்புறம் பொதுவாக மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய காந்தமாக அவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்களால எதுலேயுமே ஷைன் பண்ண முடியாது. ஸோ இறைவன் கொடுக்குற ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்க அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். அதோடைய சாரம் உங்களை ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை நினைக்கணும். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். ஸோ நாம் புருவமத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறோம். ஸோ உடம்பே கிடையாது, வெறும் ஆத்மா நான் உணர்ந்து ஆத்மாவின் தந்தையை செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். ஸோ முழு ஞானம் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்க அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.